அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மாபாத். கணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்கள் அமர்ந்திருக்கின்ற ஒரு சபைக்கு சென்றார்கள். தன் தோழர்களை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அலா உஹ்பிருக்கும் பி ஹைரிக்கும் மின் ஷர்ரிக்கும், உங்களிலே நல்லவர்கள் யார், தீயவர்கள் யார் என்று நான் அறிவிக்கட்டுமா என்று கேட்டார்கள். உடனே நபித்தோழர்களெல்லாம் ஃபசக்கத்து, வாய் மூடி அமைதியாக இருந்தார்கள். சரி, அறிவிங்கன்னு சொல்லி நம்ம பேரை சொல்லிடக்கூடாத, தீயவர்கள் பட்டியல்ல, அதனால் பயந்து கொண்டு நபித்தோழர்கள் அமைதியாக அமர்ந்திருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் தன்னுடைய தோழர்கள் அமைதியாக இருப்பதை பார்த்து மூன்று முறை கேட்டார்கள், உங்களில் நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார், நான் அறிவிக்கட்டுமா என்று மூன்று முறை கேட்டார்கள். அப்போ அந்த சபையில் அமர்ந்திருந்த ஒருவர், அல்லாஹ்வின் திருத்தூதரே, கட்டாயமாக நீங்கள் அறிவித்து விடுங்கள், எங்கள் நல்லவங்க யாரு, கெட்டவங்க யாரு, நீங்கள் அறிவித்து விடுங்கள் என்று சொன்னவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொருவரையாக சுட்டிக்காட்டி நீ நல்லவர், நீ தீயவர் அப்படின்னு யாரையும் அறிமுகப்படுத்தலை. நல்லவர் என்பதற்கு சில அளவுகோல், கெட்டவர் என்பதற்கு சில அளவுகோல். நல்லவருக்கு சொல்லப்பட்ட அளவுகோல் யாரிடம் காட்சி தருகிறதோ அவங்கெல்லாம் நல்லவங்க. கெட்டவர்களுக்கு சொல்லப்பட்ட அளவுகோல் யாரிடமெல்லாம் காட்சி தருகிறதோ அவங்கெல்லாம் கெட்டவர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுவாக சொல்லிவிட்டு அற்புதமாக சொன்னார்கள், ஹைருக்கும், உங்களில் மிகவும் சிறந்தவர் யார் தெரியுமா? மன் யுருஜா ஹைருஹு வயூமனு ஷர்ருஹு. இவரின் மூலமாக நமக்கு நன்மை மட்டும்தான் ஏற்படும். இவரின் மூலமாக சொல்லாலோ செயலாலோ எண்ணத்தாலோ நமக்கு எந்த கெடுதியும் ஏற்படாது என்று எவரின் மீது நல்ல ஆதரவு வைக்கப்படுகிறதோ அவர்தான் நல்லவர்.
மக்களில் சில பேர் இருக்கிறாங்க, அவரை பார்த்தால் மற்றவர்களுக்கு என்ன எண்ணம் ஏற்படும்? இவர் யாருக்கும் தீங்கு செய்ய மாட்டார், யாரை பற்றியும் புறம் பேச மாட்டார், யாரை பற்றியும் கோல் மூட்ட மாட்டார், யாரை பற்றியும் தவறாக எண்ண மாட்டார், எல்லோருக்கும் நன்மை செய்வார். இவரோடு யாரெல்லாம் சேருகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் இவரின் மூலமாக கல்வி கிடைக்கும், நல்ல சிந்தனைகள் கிடைக்கும், நன்மைகளை மட்டும்தான் செய்வார் என்று யாரின் மீது நல் ஆதரவு வைக்கப்படுகிறதோ அவர்தான் உங்களிலே சிறந்தவர். அற்புதமான ஒரு அளவுகோல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து சொன்னாங்க, வஷர்ருக்கும், உங்களிலே மிகவும் கெட்டவர் யார் என்று சொன்னால், மன்லா யுர்ஜா ஹைருஹு வலா யூ மனு ஷர்ருஹு, யாரிடம் நன்மைகளை நலவுகளை ஆதரவு வைக்கப்பட மாட்டாதோ, எவர் நமக்கு தீங்கு செய்ய மாட்டார் என்று யாரின் மீது நம்பிக்கை இழந்து விட்டோமோ இவர் கெடுதிதான் செய்வார், நம்மை பற்றி புறம் பேசுவார், நம்மை பற்றி கோல் மூட்டுவார், நமக்கு எந்த நன்மையும் செய்ய மாட்டார் என்று யாரின் மீது அவநம்பிக்கை ஏற்படுகிறதோ அவர்கள்தான் கெட்டவர்கள். ரசூலுல்லாஹ் நபர்களை சொல்லவில்லை, ஒரு அளவுகோலை சொன்னார்கள். இந்த அளவுகோல் இருந்தால் இவர் நல்லவர், இந்த அளவுகோல் யாரிடத்தில் இருக்கிறதோ இவர் கெட்டவர். இவரின் மூலமாக அவருக்கே நன்மை கிடையாது, மற்றவருக்கு எப்படி நன்மை செய்ய முடியும்? இவர் எல்லோருக்கும் தீங்கு செய்யக்கூடியவர், இவர் நல்லவர் அல்ல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்லவர்களுக்கும் சில அளவுகளை சொன்னார்கள், கெட்டவர்களுக்கும் சில அளவுகளை சொன்னார்கள். மக்களிலே சிறந்தவர் யார் என்றால் நம்மால் முடிந்த அளவுக்கு பிறருக்கு நன்மை செய்ய வேண்டும். நன்மை செய்ய சக்தி இல்லையா, கெடுதிகள் செய்யாமல் இருக்க வேண்டும். சொல்லாலோ செயலாலோ எண்ணத்தாலோ மற்றவர்களுக்கு எந்த கெடுதியும் செய்யாமல் வாழ்பவரே உங்களில் மிகவும் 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 சிறந்தவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய வார்த்தை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி திருமதி என்ற நூலிலே பதிவு செய்யப்படுகிறது. நல்லவர்களாக வாழ்வோம், முடிந்த அளவிற்கு மற்றவர்களுக்கு நன்மை செய்வோம், அது முடியாவிட்டால் கெடுதி செய்யாமல் வாழ்வோம், அல்லாஹ்வின் சுவனத்தை பெற்றுக்கொள்வோம். அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.